குலதெய்வங்க நம்மோடையே நம்ம கூடவே இருக்க என்ன செய்யணும்? ஒரு சின்ன எளிய வழி சொல்கிறேன், செய்யுங்க. நீங்கள் வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் உங்கள் குலதெய்வ கோயிலில் போய் வெத்தலை, பாக்கு, பழம், அவ்வளோதான். இதை மட்டும் வச்சு சாமிகிட்ட அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீர் சிந்த, அப்பா உன்னை விட்டால் எனக்கு யாரும் கதி கிடையாது, நீ தான் என்னை கூடவே இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த வெத்தலை பாக்கு பழத்தை அப்படியே கோயிலே வச்சுட்டு மனசார கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. அப்புறம் பாருங்கள், ஒரு ஒரு நொடி பொழுதும் உங்களுக்கு என்னென்ன அதிசயங்கள்லாம் நடக்குதுங்கிறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பாருங்கள், குலதெய்வத்தை அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டீங்க. இது எளிய வழி, ஆனால் மிகச்சிறந்த பலன்.